கரூரில் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் சிறுதானிய நன்மை குறித்த விழிப்புணர்வு பேரணி. சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் சிறுதானிய நன்மை குறித்து விழிப்புணர்வு பேரணி karur மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறுதானிய நன்மை குறித்து விழிப்புணர்வு பேரணியை karur மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தொடங்கிய பேரணி மாவட்ட விளையாட்டு அரங்கம் வரை சென்று முடிவடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு பள்ளிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் சிறுதானிய உணவுகளின் நன்மைகளை பற்றி பதாகைகள் ஏந்தி சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர்களின் நேர்முக உதவியாளர் மற்றும் மாவட்ட சமூக நல அலுவலர்கள் மற்றும் பல்வேறு பள்ளிகளை சார்ந்த ஆசிரியர், ஆசிரியைகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.